ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் பேசுகிறது உங்களுக்கு சரியாக கேட்காது. இந்த நேரத்தில் ஏன் வீடியோ போடுறேன்னு நினைக்காதீங்க. பல்ல கொஞ்சம் சர்ஜரி பண்ணியிருக்கு. மொத்தம் மூணு பல் எடுத்தால் தான் மூக்கில் ஆப்ரேஷன் பண்ண முடியும். இந்த டேட்டில் தான் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அதனால் கொஞ்சம் பண்ணியிருக்கதால பேசுறது சரியாக கேட்காது. இருந்தாலும் நான் இன்றைக்கி கண்டிப்பாக இந்த வீடியோ சொல்லி ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஸ்ட்ராங்காக ஒரு முடிவு எடுத்திருக்கேன். அதுக்கான ஸ்டெப்பையும் நான் எடுக்க போகிறேன். இந்த காதல் இதெல்லாம் தூக்கி போட்டு என் குழந்தைங்களுக்காக வாழணும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இன்றைக்கி சண்டை வரும், திரும்ப சமாதானம் ஆகும் குடும்பத்தில். எல்லாரும் வந்து எங்கள் அக்கா அக்கா பொண்ணு இதையே தூக்கி வச்சு பேசுகிறீங்கல்ல, அவங்க ஃபோட்டோ பயன்படுத்தினது தப்பு தப்பு, ஒரு பொண்ணுக்கு கோவம் வரும் அவங்க அம்மா ஃபோட்டோ யூஸ் பண்ண. என் ஃபோட்டோவை எத்தனை பேருக்கு அவங்க அனுப்பிச்சிருக்காங்கன்னு தெரியுமா நண்பர்களே? என்னோடய ஃபோட்டோஸ் எல்லாம் நான் ஆஃபீஸ் படிக்கும்போது, சாரி ஆஃபீஸ் போகும்போது நிறையா வேலை வந்து எப்படின்னா வெளிநாட்டுக்கு போகணும், திடீர்னு சைனாக்கெலாம் போயிட்டு வரணும் அப்படின்னா என்னோடய ட்ரெஸ்ஸிங்ஸ், காஸ்டியூம் எல்லாமே வந்து சேஞ்ச் ஆகும். அந்த மாதிரி நான் ஒரு ஸ்டேட்டஸ் வைக்கிறேன்னா அதை யாருக்காவது அனுப்புறது. அப்போல்லாம் வந்து எனக்கு யூடியூப்னா என்னென்னு தெரியாது. ஒரு சின்ன வாட்ஸ்அப் ஃபோட்டோ ஷேர் பண்ணால் கூட ஒரு ப்ராப்ளம் அப்படின்ற அளவுக்கு கஷ்டப்பட்ட ஒரு பொண்ணு தான். அப்படி இருக்கும்போது என் பெர்மிஷன் இல்லாமல் பல பேருக்கு என் ஃபோட்டோஸ் அனுப்புவாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சொந்த பந்தத்தில், அவங்க ஃப்ரெண்ட்ஸில், அதில் யாராவது எனக்கு அனுப்புவாங்க. இதெல்லாம் நான் யோசித்து எங்கள் வீட்டுக்காரர்கிட்டையுமே நான் தெளிவாக சொல்லிட்டேன், நீ என் மேலே பாசம் வச்சுருக்க, குழந்தைங்க மேலே பாசம் வச்சுருக்க, எதுனாலும், ஆனால் எனக்கு நிம்மதி இல்லை இந்த வீட்டில், எனக்கு சந்தோஷம் இல்லை, எதுவுமே இல்லை அப்படின்னும்போது நான் ஏன் இங்கே இருக்கணும்? நான் வந்து கண்டிப்பாக போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண போகிறேன். பண்ணிவிட்டு இதுக்கு ஒரு முடிவு நான் கண்டிப்பாக எடுக்க போகிறேன் அப்படி சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சொல்லிவிட்டு என்ன இப்போ நான் முடிவு எடுக்க போனேன், எங்கள் அம்மா அப்பா கிட்டேயும் நான் பேசிட்டேன். நான் வந்து தனியாக போயிடுறேன். தனியாக போயிட்டு எனக்கு ஹஸ்பண்டும் வேண்டாம், என் குழந்தைங்களுக்கு மாதம் காசு அவர் தான் கொடுத்தாகணும். ஏன்னா ஒரு பொண்ணோட வாழ்க்கையை ஈஸியாக கெடுத்துட்டு எதுவுமே செய்யாமல் இருக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். நான் என் பசங்களை நான் வந்து சம்பாரித்து வளர்த்துக்கிறேன். அதேமாதிரி அவரும் கண்டிப்பாக மாதம் காசு கொடுத்தாகணும். நாளைக்கு என் குழந்தைங்களுக்கு எதாவது ஹாஸ்பிட்டல் செலவுனா கூட அவர் தான் கொடுக்கணும் அப்படின்னு எனக்கு நிறையா போலீஸ் நண்பர்களும் இருக்காங்க, எனக்கு வந்து வக்கீல் நண்பர்களும் இருக்காங்க. அவங்ககிட்ட நான் டிஸ்கஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதை தான் நான் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக யூட்டிலைஸ் பண்ண போகிறேனே தவிர நீங்கள் சொல்கிற மாதிரி அவங்கள கஷ்டப்படுத்தி கொடுமைப்படுத்தி இந்த மாதிரி வாழ்க்கையெலாம் நான் வாழ போகிறதில்ல. அதே போல் இவர் மேலே இந்த பாசத்தில் தான் கடன் அடைக்கணும் அப்படின்னு ஒரு நான் ரொம்ப எல்லாமே முயற்சி பண்ணேன். எது முயற்சி பண்ணாலும் நீங்கள் தடுக்கும்போது அந்த இடத்துல நான் எதுக்கு இருக்கணும், என் பிள்ளைங்க எதுக்கு இருக்கணும், உங்ககிட்ட எதுக்கு அசிங்கப்பட்டுன்னு இருக்கணும்? என் உழைப்பை வாங்கிப்பீங்க, என் கஷ்டத்தை வாங்கிப்பீங்க, எல்லாமே நீங்கள் வாங்கிக்குவீங்க.
எல்லாமே வாங்கிக்கிட்டு இந்த மாதிரி இடத்துல வந்து எனக்கு ஒரு நல்ல பேரும் இருக்காது, அசிங்கமும் படுத்துவீங்க. அப்படி நான் ஏன் வாழணும்? தூக்கி போட்டு உண்மையாக சொல்கிறேன், நான் எத்தனையோ முறை போயிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், திரும்ப திரும்ப கூப்பிட்டு வந்திருக்காங்க. இப்போ நான் ஃபைனலாக ஒரு நல்ல முடிவு எடுத்துகிட்டு ஒன்று எங்கள் அம்மா அப்பா வீட்டில் போய் நான் இருக்க போகிறேன். இல்லையா இவர் என்ன சொல்கிறாரு, நான் உன்னையெல்லாம் விடவே மாட்டேன், நீ எங்கே போனாலும் நான் வருவேன் அப்படின்றாரு. வருவியா, நீ வந்து எனக்கு ப்ராப்பராக தனியாக வந்து வாடகை வச்சு பார்த்து கொடுத்துரு, இவங்களாண்டி இருந்து என்னால் சாக முடியாது அப்படின்னு நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். அப்போ தான் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ் நான் எந்த அளவுக்கு கொடுமை வேதனைலாம் அனுபவிச்சிருக்கேன். நான் அழுது பேசுனா வேஷம் போடுறேன்றீங்க, என்னென்ன கமெண்ட்ஸு தெரியுமா? உங்கள் வீட்டில் ஒரு பொண்ணாக நினச்சா இந்த மாதிரிலாம் கமெண்ட்ஸ் கண்டிப்பாக கொடுத்துருக்க மாட்டீங்க. இவ்வளோ வலி வேதனையிலையும் நான் வந்து மீடியாவில் வந்து பேசிகிட்டு இருக்கேன்னா நீங்கள் கொடுத்த கமெண்ட் இருக்குது பாருங்கள். எப்பப்பா சத்தியமாக ஒரு டீச்சர் அனுப்புகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த டீச்சர் அனுப்பிச்ச கமெண்ட்ஸு, எங்கள் அக்கா ஃப்ரிட்ஜை சரியாக வச்சில்ல, கடையை சரியாக வச்சில்லன்னு நான் குறை சொன்னேன்னா அவங்க எந்த அளவுக்கு அந்த வீடியோ கவனிச்சிருக்காங்க பாருங்களேன். ஃப்ரிட்ஜில் எங்களுடைய மல்லிகை சாமான்லாம் இருந்துச்சு. இந்த மாதிரி மல்லிகை சாமான் வீணாக போகுதுன்னு தான் நான் வீடியோ போட்டேன். நீங்களாக தான் அந்த ஃப்ரிட்ஜு வந்து நல்லா இல்லை கழுவலன்னு நீங்கள் கமெண்ட் கொடுத்தீங்க. ஏங்க என் மேலே பழிய போட்டு சுமத்துறீங்க? அதே போல் கடையிலையும் மல்லிகை சாமான் வீணாக போகுது. நான் இருந்தப்போ எல்லாமே நான் ப்ராப்பராக வச்சுருந்தேன். அடுக்கி க்ளீன் பண்ணி ஒவ்வொரு பொருளையும் ஒரு ரூபா மதித்தேன். ஏன்னா ஒவ்வொரு பொருளோட அருமையும் எனக்கு தெரியும். ஏன்னா நான் தான் இந்த வீட்டில் சம்பாரிச்சது ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு விஷயம், நான் தப்பை உணர்ந்துட்டேன், நான் தப்பு பண்ணிட்டேன்னு ஒத்துக்கிட்டேன். புரியுதுங்களா? முதல் மனித தலையில் தூக்கி வச்சாடுறீங்களே, அவங்க தான் புருஷன் ஆசைப்பட்டான்ற காரணத்துக்காக தங்கச்சி வாழ்க்கை வீணாகுதேன்ட்டு துளி கூட நினைக்காம அவங்க வாழ்க்கையை காப்பாற்றிக்கணுன்றதுக்காக என் வாழ்க்கையும் சேர்த்து வந்து அவங்க வந்து கெடுத்திருக்காங்க. சின்ன பொண்ணு, அது அறியாத வயசு, அது காதல் மயக்கத்தில் இருக்குது. நம்ம பெரிய பொண்ணாக இருக்குமே, அது வாழ்க்கை வீணாக போயிடாதா? அதுக்கு ஒரு அம்மாவாக இருந்து அதுக்கு ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்னு நினச்சிருக்கணும். காதலிக்கிறா, நம்ம புருஷன் காதலிக்கிறா, நீங்கள் போய் கல்யாணம் பண்ணிக்கோங்க, குழந்தை பெற்றுக்காதீங்கன்னு பெர்மிஷன் கொடுக்கக்கூடாது. அந்த மாதிரிலாம் தப்பு பண்ணவங்க இன்னும் அந்த தப்பை உணரலை. என் வீட்டுக்காரு இன்னும் காதலிச்சாலும் நம்ம கல்யாணம் ஆகி குழந்தை ஒன்று பிறந்திருக்கு, நம்ம இன்னொருத்தி பொண்ணோட வாழ்க்கையை வீணாக்குறோமேன்னு அவரும் அவர் தப்பை உணரலை. நான் மட்டும்தான் தப்பை உணர்ந்திருக்கேன். அதனால தான் சோசியல் மீடியாவில் சொல்லியிருக்கேன், நான் வந்து இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டேங்க, நான் கஷ்டப்படுறேங்க அப்படின்னு உங்ககிட்டலாம் சொல்லி போராடினேன். என்னை மாதிரி எந்த பொண்ணு மாட்டிக்கூடாதுன்னு நினச்சேன். இது எதுவுமே உங்கள் கண்ணுக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். குற்றம் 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 சொல்லிகிட்டே இருக்கீங்க. உங்ககிட்டயும் திட்டு வாங்கிக்கின்னு வீட்லேயும் அசிங்கப்பட்டு என் பிள்ளைங்களை வளர்க்க முடியாமல் நான் தவிக்கிறதுக்கு என் கையில் ஒரு படிப்பு இருக்குது. இவங்க மேலே கேஸை போட்டோமா, இந்த வாழ்க்கையை விட்டு வெளியே போனோமான்னு நான் கண்டிப்பாக முடிவு எடுக்க போகிறேன். அன்னைக்கு தெரிய போகுது உங்கள் எல்லாருக்குமே. கண்டிப்பாக டைவர்ஸ் நோட்டீஸ் கொடுத்துட்டு ஜீவாம்சம் வாங்கிக்கின்னு நான் இங்கேருந்து கண்டிப்பாக போவேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி இல்லையா இவர் ரொம்ப கெஞ்சி கூத்தாடி இல்லை எனக்கு நீ வேணும் அப்படி இப்படின்னு ஏதாவது டைலாக்கெல்லாம் விடுவார் கண்டிப்பாக. ஆனால் குழந்தைங்க மேலே அவர் ரொம்ப பாசமாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். அதை மட்டும் நான் என்றைக்குமே இது பண்ண மாட்டேன். வீட்டில் அவருக்கு வந்து பேச எப்படி சொல்கிறது, பேச முடியல. இந்த பக்கம் பேசத்தா அந்த பக்கம் பேசத்தா, இங்கே இங்கே பண்ணுறதா அங்கே பண்ணுறதான்னு நடு தரமாக இருக்கார். அப்படியாப்பட்டு இருக்கும்போது அவரோட முடிவு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று நான் தனியாக போயிடுவேன். இங்கே இவங்களுக்கு வேலை செஞ்சு பணமும் கொடுத்து அசிங்கப்படுறதுக்கு நான் தனியாக போய் வாழ்ந்துக்கிறேன். எதுக்கு நான் வந்து ஒரு வேலைக்காரியாகவும் உங்களுக்கு வந்து ஒரு எப்படி பணிவிடை செய்கிற பணிப்பெண்ணாகவும் நான் இருந்துட்டு போகணும்? எனக்குன்னு ஒரு சுயமரியாதை இருக்குது, சரியா? ரெண்டாவதாக வந்துட்டால் சுயமரியாதையெல்லாம் இழந்துட மாட்டேன். அந்த வாழ்க்கைக்குள்ளே வந்த சூழ்ச்சியை நான் சொல்லி மக்களாகிய உங்களுக்கு புரியலை. அப்படி இருக்கும்போது உங்ககிட்டயும் எதுவுமே சொல்ல விருப்பம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு உங்கள் வீட்டில் ஒரு பொண்ணு வாழ்க்கை இப்படி ஆகக்கூடாதுன்னு நல்ல எண்ணத்தில் சொன்னேன் பாருங்கள். எனக்கு நல்லாவே நீங்கள் உங்கள் சப்போர்ட்டும் சூப்பராக தந்திருக்கீங்க. ரொம்ப ஆனால் என்னை காயப்படுத்தி நோகப்படுத்தி அமைச்சிருக்கீங்க. ஆனால் ஆயிரம் பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆயிரம் கமெண்ட்ஸ் நல்ல கமெண்ட்ஸ் வரும். பத்து கமெண்ட்ஸ் தான் அந்த மாதிரி வரும். அந்த பத்து பேரும் யார் தெரியுமா? எங்கள் அக்கா மாதிரி குணம் கொண்ட ஆளுங்களாக தான் இருப்பாங்க. அவங்களாம் எப்படி தெரியுமா? அவங்க வாழ்க்கையை காப்பாற்றிக்கிறதுக்காக இப்படி நம்மளை கூட்டணும் வந்துடுவாங்க. கல்யாணம் பண்ணி வாழட்டும்னு சொல்கிறாங்க. முள் மாதிரி தினமும் குத்திக்கணும் இருப்பாங்க பின்னாடி. என்னை பற்றி எவ்வளோ பேர்கிட்ட அசிங்க அசிங்கமாக பேசுகிறாங்க தெரியுமா? என் ஃபோட்டோஸ் எவ்வளோ பேருக்கு தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ் அனுப்புகிறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாமல் கிடையாது. என் சொந்த பந்தவங்களாம் அமுச்சு அவங்களே எனக்கு அந்த வாய்ஸ் ரெக்கார்டெல்லாம் திரும்ப அனுப்புகிறாங்க, பாருங்க இப்படின்னு. வேலைக்காரி மாதிரி வேலையும் வாங்கிடுறாங்க. கடைசியில் என் ஃபோட்டோலாம் அவங்க பொண்ணு இது ஆல்பத்தில் வந்துச்சுன்னு வயிறு எரியுதுன்னு ரெக்கார்டு அனுப்புகிறாங்க. நான் எச்சையில் எடுத்து போட்டு எல்லா வேலையும் செஞ்சு வரப்போகிறவங்களுக்கெல்லாம் காஃபி போட்டு கொடுத்து எல்லா வேலையும் நம்ம செய்யணும். செஞ்சு முடிச்சுட்டு ஈஸியாக வேலை வாங்கிக்குவாங்க. கடைசியில் வந்து என்ன தெரியுமா பண்ணுவாங்க, இது ஃபோட்டோ எதுக்கு விழுந்துச்சுன்னு சொல்லிட்டு ஃபோட்டோவும் கிழிச்சு போட்டாங்க. வயிறு எரியுதுன்னு சொல்லி ஆள் ஆளுக்கு வாய்ஸ் ரெக்கார்டு என் ஃபோட்டோ அனுப்பிச்சு. யார் பர்மிஷன் வாங்கி இதெல்லாம் பண்ணாங்க? நான் பர்மிஷன் வாங்கலை வாங்கலன்றீங்களா? பர்மிஷன் வாங்கலன்னு தெரியுங்களாங்க? பதிமூணாவது வீடியோவில் தான் இவங்களுக்கு பிடிக்கலன்னாங்க. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? என் ஃபோட்டோ அழகாக தான், அவங்க ஃபோட்டோ நல்லா இல்லையா எங்கள் அம்மா கிட்ட சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இந்த மாதிரி அவங்க பொண்ணு வந்து குறை சொல்கிற அது சொல்கிறேன்றீங்க. நான் எந்த குறையும் சொல்ல, அந்த பொண்ணு பண்ண பண்ண விஷயம் இதுதான், இப்படி பிரச்சனை நடந்துச்சுங்க, என்னால் தாங்கிக்க முடியலன்னு சொன்னேன். அது யார் காதுலையும் விழலை, சரிங்களா? அந் அவங்க அம்மாட்டையும் திட்டுவாங்க, அவங்க பொண்ணுங்கிட்டையும் திட்டுவாங்க. என்னோடய வயசுக்கு அந்த பொண்ணு என்னை முதல்ல திட்டலாங்களா? ஒரு நீங்கள் ச சராசரியாக சொல்லுங்கள். நான் வளர்த்து விட்ருக்கேன், சம்பாரிச்சு கொடுத்துருக்கேன், என்னென்ன பண்ணியிருக்கேன். என்னையே பெருசாகி அது வயசுக்கு மா டேஷ் போட்டு ரு, அது என்ன வார்த்தைன்னு புரிஞ்சுக்கோங்க. அந்த வார்த்தையை என்னை பார்த்து கேட்குது, செருப்பால் அடிப்பேன்னு கேட்குது. இந்த வார்த்தையெல்லாம் நான் வாங்கிக்க முடியுங்களா? பலது யோசிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை இது மாதிரி இவங்க பண்ணுற மன டார்ச்சலால் எனக்கு மனநல பாதிக்கப்பட்டுச்சுன்னா என் குழந்தைங்களை எப்படி நான் நல்லா வளர்க்க முடியும்? இங்கேருந்து நம்ம எட்ட போயிடணும்னு நான் நினைக்கிறேன். அவ்வளோதான். அந்த முடிவை கண்டிப்பாக எடுப்பேன். இது நல்லதா கெட்டதா? நீங்கள் இந்த வாழ்க்கையிலே இருங்கக்கா, இல்லை எட்ட போய் வாழுங்கக்கா, இல்லைன்னா கண்டிப்பாக டைவர்ஸ் பண்ணிட்டு போயிடுங்கக்கா. இப்படி ஏதாவது நீங்கள் வந்து அனுப்புங்க. இவ்வளோ நாள் என் வாழ்க்கை கதையை சொல்லியிருக்கேன், கண்டிப்பாக நான் அதை செய்வேன். உங்கள்கிட்ட சஜஷன் கேட்டு தான் நான் வந்து இந்த வீடியோ போட்டிருக்கேன், சரிங்களா? என்னால் பேச முடியல ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப பல் இப்போ ஒரு பக்கம் வந்து ஆறு தையல் உள்ளே போட்டுட்டாங்க. பல் பிடுங்கினா வரல, அதனால் சர்ஜரி மாதிரி பண்ணி எடுத்துட்டாங்க, ஆப்ரேஷன் மாதிரி.
அந்த மருத்து போகிற ஊசியெல்லாம் போட்டு ஜுரம் குளிர் ஜுரம் மாதிரி அடிக்குது. அதனால தான் பெட்ஷீட் போத்திட்டு உட்காந்துட்ருக்கேன். இன்னும் ரெண்டு பல் வந்து இந்த பக்கம் எடுக்கணும். அதுக்கப்புறம் மூக்கில் ஆப்ரேஷன். எவ்வளோ கஷ்டப்படுங்களேன். கடவுள் ஃபுல்லாக ஏதாவது கொடுத்துக்கிட்டே இருப்பார் ஃப்ரெண்ட்ஸ். அதான் வாழ்க்கையும் சரியில்லை, உடம்பும் சரியில்லை, மனம் பாதிக்கப்பட்ட மாதிரி இருக்குது இப்போ எனக்கு.